தற்கூரி அப்படிதாங்க பேச பேச வார்த்தை இல்ல. அதனால அவங்க தீய சக்தியில 40 பேர் இறந்த போது தீய சக்தி தான் வந்து காப்பாத்துச்சு. எப்படிங்க விஜய் வருவாரு? நீங்க பேசாம மைக்க கொடுத்தா நாங்க பேசிடுவோமா? சொல்லுங்க பாக்கலாம். விஜய் ஒரு ஆளே இல்ல, சரிங்களா?
சூரியனுக்கு என்னங்க, சூரியன் என்னைக்குமே எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை மட்டும் தான் கொடுக்குமே தவிர யாரையும்.
2026ல டிஎம்கே திமுக வந்தாதான் நல்லா இருக்கும்.
இருக்கோம். இப்போ இந்த கூட்டத்துல நாங்க இருக்கோம். நாங்க சொல்றது நம்புவீங்களா? அதுதான் பாதுகாப்புல இருக்கு.
ஆனா மோடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்னா ஊருக்கு. ஆனா
இந்த கருப்பு சிவப்பு முன்னாடி விஜய் ஒரு ஆளே கிடையாது. இந்த கோட்டையில எப்போதும் கருப்பு சிவப்பு கொடி மட்டும்தான் பறக்கும், வேற கொடி பறக்க வாய்ப்பே கிடையாது. எப்படிங்க விஜய் வருவாரு? நீங்க பேசாம மைக்க கொடுத்தா நாங்க பேசிடுவோமா? சொல்லுங்க பாக்கலாம். விஜய் ஒரு ஆளே இல்ல, சரிங்களா? இந்த கருப்பு சிவப்பு முன்னாடி விஜய் ஒரு ஆளே கிடையாது. இந்த கோட்டையில எப்போதும் கருப்பு சிவப்பு கொடி மட்டும்தான் பறக்கும், வேற கொடி பறக்க வாய்ப்பே கிடையாது. அவனே ஒரு தீய சக்தி. அவன் தீய சக்தின்னு தான் மத்தவங்க சொல்லுவான். சொல்லுங்க பாக்கலாம். தீய சக்தின்னு யாராவது இத்தனை ஏடிஎம்கேல தான் காட்சி பண்ணாங்க. தீய சக்தின்னு யாராவது சொன்னாங்களா? தற்கூரி அப்படிதாங்க பேச பேச வார்த்தை இல்ல. அதனால அவங்க தீய சக்தின்னு தான் சொல்லுவாங்க, சரியா? கரூர்ல 40 பேர் இறந்த போது தீய சக்தி தான் வந்து காப்பாத்துச்சு. 40 குடும்பத்துக்கு படிப்படியா போய் ஏறி இறங்குச்சு. பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்தது நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாரு, நம்ம தளபதியா செஞ்சு கொடுத்தாரு. தீய சக்தி சொன்னா விஜயா செஞ்சு கொடுத்தாரு. சொல்லுங்க பாக்கலாம். விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்ல.
எல்லாத்துக்குமே உரிமை தொகை வருது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு என்னென்ன கோரிக்கை எல்லாமே நிறைவேறுச்சு.
சூப்பர், நல்லா ஹாப்பியா இருக்கு, நல்லா இருக்குது. பாக்குற எங்களுக்கு சூப்பரா இருக்குது, சந்தோஷமா இருக்கு. முதல்வர் இவ்வளவு தூரம் நல்லா பண்ணி கொடுத்துருக்கிறாரு, எல்லாத்துக்கும் ஹாப்பியா இருக்கு.
மாநாடு சூப்பரா போயிட்டு இருக்குங்கண்ணா. எல்லாமே சூப்பரா இருக்கு. வந்த பெண்கள் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே அவங்க ரெடி பண்ணி சேர்லயே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்தது. இவரை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஓட்டு எப்பயுமே ஸ்டாலினுக்கு தான்.
விமர்சனங்கள் 1000 பேர் சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. சூரியனுக்கு என்னங்க, சூரியன் என்னைக்குமே எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை மட்டும் தான் கொடுக்குமே தவிர யாரையுமே எடுக்காதுங்க. சரிங்களா? கண்டிப்பா வருங்க. என்னோட வாழ்த்துக்களுங்க. கண்டிப்பா என் குடும்பத்தை ஓட்டே அவங்களுக்கு தானுங்க.
நிறைய திட்டத்து மூலியமா நல்லா பயனடைஞ்சிருக்கோம். நிறைய மகளிர் நிறைய மாசம் இலவச பணம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வருது, கட்டணமில்லா பேருந்து வசதி எல்லாம் நிறைய இருக்கு. இப்படி நிறைய thanks. மறுபடியும் 2026ல டிஎம்கே திமுக வந்தாதான் நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே உரிமை தொகை வருது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு என்னென்ன கோரிக்கை எல்லாமே நிறைவேறுச்சு. ரெட் பண்றாங்க சில பஸ். இல்ல இல்ல தேவைதான். வயசானவங்க பெண்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுது இல்லைங்களா? அது தேவைதான்.
ஸ்டாலின் தான். டிஎம்கே வந்தாதான் வந்து அடுத்த இது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து நல்லா வந்து போகும். புரிஞ்சுதுங்களா?
ஸ்டாலின் வந்தாதான் நல்லா இருக்கும். அவர் வந்துதான் எங்களுக்கு மகளிர் உரிமை தொகையெல்லாம் தராரு, 1000 ரூபாய் காசு தராரு, அதனால நல்லா இருக்கும். அவரே மறுபடி வரணும். வீடு வீடு ரேஷன் பொருள் வருது, இலவச மருத்துவமனை எல்லாமே இருக்குது. அதனால அவர் மறுபடி வந்தாதான் நல்லா இருக்கு. ஆட்சி எல்லாமே கிடைக்குதுங்க சார்.
எப்பயுமே ஸ்டாலின் தான். ஏன்னா அவங்க பெண்களுக்காக எல்லாமே செய்யறாங்க. பெண்களுக்கு முதலிடம் கொடுத்ததே இவங்க தான். அதனால நாங்க எப்பயுமே இவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
பெண்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சுட்டாரு?
அதான் மாசம் மாசம் 1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாம பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல காலையில சத்துணவு திட்டம் போடுறாங்க. அப்புறம் நாங்க வாங்கின லோன்லாம் நாங்க கட்டவே முடியலனாலும் அவங்க ரொம்ப எங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. போன தடவை ஒரு 5 வருஷம் முன்னாடி ஆட்சியில அப்படிதான் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அதனால இப்ப எல்லாருமே வந்து ஸ்டாலினை தான் நம்பிட்டு இதனாலேயே அவரை நம்புற மாதிரி இருக்கு. அதனால யாரும் வாங்கினதுக்கு யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. கண்டிப்பா அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
பெண்களோட சேஃப்டி எப்படி
ரொம்ப ரொம்ப சேஃப்டியா தான் இருக்கு. நாங்க எங்க போனாலுமே நாங்க பாட்டு போயிட்டு வரோம். ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணோம்னா எப்படியும் ஒண்ணு வந்து எங்களை இது அதான் புதுசா ஒரு இது விட்டுருக்காங்க, ஒரு இது மாதிரி அது சொல்ல தெரியல எனக்கு. அதனால எங்களை அவங்களே வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து விடுற அளவுக்கு இருக்கு. அதனால எங்களுக்கு எப்பயுமே சேஃப்டி ஸ்டாலின் திட்டத்துல தான்.
படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாம் அந்த காலை உணவு திட்டம் சொல்றாங்க.
காலையில நாங்க வீட்டுல சமைக்கிறதே இல்லை. நாங்க வேலைக்கு போயிடுறோம். எங்க குழந்தைங்க ஸ்கூல்ல தான் சாப்பிடுறாங்க.
நீங்க வேலைக்கு போறீங்க?
நாங்க வேலைக்கு போறோம், குழந்தைங்க ஸ்கூல்ல சாப்பிட்றாங்க. காலை உணவு திட்டம், மதியம் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறோம். ஈவினிங் அப்புறம் ஏதோ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க போல. எல்லாமே நல்லா தான் பண்றாங்க.
சில பேர் வந்து எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க பேசிட்டு இருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன். அவங்க வந்து இவங்களை இது பண்ணி பேசுறதுக்காக பேசுறாங்க. அதனால அவருக்கு வந்து ரசிகர் கூட்டம் ஜாஸ்தி, அதனால அப்படி பேசுறாங்க. நம்ம வந்து பெண்களுக்குன்னு வந்து எப்பயுமே ஸ்டாலின் தான். இதுக்கு மேல சரி, ஓகே, thanks.
மறுபடியும் 2026 அவர் வந்து நல்லா இருக்கும், கண்டிப்பா வருவார்.
கண்டிப்பா ஸ்டாலின் தான் வருவாரு. அவரு தான் வருவாரு, அவரு தான் வரணும். ஓகே.
இங்க பாருங்க, விஜய் வந்து நடிக்கிறதுக்கு அது அது அந்த விஷயத்துல பிடிக்கும் சரிங்களா? கட்சியில வர்றது வந்து இவர் வந்து இத்தனை வருஷம் அவருக்கு கட்சியை பத்தி எல்லாமே தெரியும். தெரிஞ்சனால அவருக்கு வந்து அடுத்த டைம் ஜெயிச்சாலும் இந்த மாதிரி நல்லபடியா கொண்டு போவாரு. இவர் அரசியல் எல்லாம் இப்ப புதுசா விஜய் வந்திருக்காருன்னா அவருக்கு எதுவும் தெரியாது இல்லைங்களா? இவர் 100% இவர் தான் டிஎம்கே தான். இத்தனை வருஷத்துல பாருங்க, இப்ப இருக்கிற மாதிரியே நாடு நல்லா இருக்கும். இத்தனை வருஷத்துல பாருங்க, டிஎம்கே வந்து ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல. அப்ப இனியும் அவர் வந்தா மட்டும்தான் பெஸ்டா இருக்கும்.
சூரியன் எனக்கு தினம் உதிக்கிற மாதிரி எங்க ஆட்சி தினமும் உதிக்கிங்க. ஆமா,
எதை வச்சு சொல்றீங்க அடுத்ததான் டிஎம்கே வரணும்?
அப்படின்னு இல்லைங்க. அவங்க பாரம்பரியமும் சரி, இல்லாத ஏழப்பட்ட மக்களுக்கும் சரி, தன்னுடைய வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நாட்டு மக்களுக்காக இறைப்பணி செய்யற மாதிரி எல்லாம் பணி செஞ்சுட்டு வர்றாங்க. என்னைக்குமே நீதி நிலைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி திமுக என்னைக்குமே வெற்றி பெறுங்க. ஆமாங்க, கண்டிப்பா நாட்டு மக்களுக்காகவே.
பெண்களுக்கு இது வந்து வெல்லும் தமிழ் பெண்களுக்கு நிகழ்ச்சி.
ஆமாங்க,
சோ பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்க, பெண்கள் சேஃப்டி எப்படி இருக்கு பெண்களுக்கு? வேலை வாய்ப்பு
பெண்கள் வந்து வேலை வாய்ப்புகள் போது முன்னெல்லாம் வந்து பெண்களை யாரும் மதிப்பது கிடையாதுங்க. எத்தனையோ சிக்கல் பிரச்சனைகளை வெளியவே வர முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. இப்ப வந்து படிக்க இன்னைக்கு சத்துணவு போடுறாங்க, காலை உணவு திட்டம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ஸ்கூலுக்கு போகாத குழந்தைங்க போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு பள்ளிக்கும் நல்லா ஈஸியா போறாங்க வர்றாங்க.
தமிழ்நாட்டுல அதிகமா பெண்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா பெண்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியமான காரணமே திமுக தான். ஓகேங்களா? இன்னைக்கு சத்துணவு திட்டத்துல இருந்து இன்னைக்கு ஒரு பெண்கள் பாதுகாப்புல இருந்து ஒரு பஸ்ஸுக்கு போற பெண்கள் கூட வீட்டில் கணவன்மார்கள் முடியாத சூழ்நிலையிலையும் கூட இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் மாசம் உதவித்தொகை கொடுக்கறதும் ஸ்டாலின் ஐயா தான். இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு உதவியாகவும் இருக்குது. வேலை வாய்ப்பு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலையுமே அறிமுகப்படுத்தி இன்னைக்கு சிறப்பா பண்ணிட்டு வர்றதும் அவங்க தான். இன்னைக்கு 100 நாளுங்கிறது 120 நாளோ 150 நாளாவோ பண்ணியிருக்காங்க. இது சிறப்பா பண்ணிட்டு வர்றாங்க. திமுக என்றுமே வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஆனா சில பேர் வந்து இந்த ஸ்கீம் எங்களுக்கு எதுக்கு திமுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதே புதுசா நடிகர்லாம் வந்து
இருக்கு நடிகர் நடிக்க வரலாங்க, நடிக்க வரலாம், ஆட்சிக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க இல்லைங்க. இதுலயே இருந்து மக்களுக்கு நல்லாட்சி பண்றவங்களுக்கும் புதுசா வந்து பண்றவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? இல்லைங்களா? அதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. பண்ணிட்டோம், யாரு வேணாலும் வரட்டும் பண்ணட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணா சரிதான். ஆனா என்னைக்கு திமுகங்கிறது அஸ்திவாரம் மாதிரிங்க, ஆட்ட முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. இன்னைக்கு போல என்னைக்குமே வரும். ரெண்டே ரெண்டு கட்சிங்கிறது இல்லைங்க. என்னைக்கு சூரிய உதயம் 5 விரல் மாதிரி தானுங்க. என்னைக்கு எல்லாத்துக்கும் நல்ல வெளிச்சம் கொடுக்குமா தவிர யாருக்கும் இருள் கொடுத்ததா இல்லைங்க. ஓகேங்களா?
அண்ணா, நாங்க வரும்போதுல இருந்து இங்க வர மட்டும் அவ்வளவு பாதுகாப்புல தான் வந்து இறக்குனாங்க. இங்க வந்து உமன்ஸ்க்கு வந்து 100% பாதுகாப்பு தானா?
பாதுகாப்பு இல்லைன்னு பரப்புறாங்க.
இல்ல, அவங்க யார் சொன்னா? எங்களுக்கு நாங்க தானே இருக்கோம். இப்போ இந்த கூட்டத்துல நாங்க இருக்கோம். நாங்க சொல்றது நம்புவீங்களா? அதுதான் பாதுகாப்புல இருக்கு. நாங்க பஸ் வீட்டுல இருந்து ஏறதுல இருந்து இங்க வர வரையும் எங்க கவுன்சிலரு 20 ஒரே எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்திருக்கோம். இதே மாதிரி பத்திரமா வீட்டுக்கும் போயிருவோம். பெஸ்ட்.
திமுக தான் வரணும். திமுக மறுபடி வந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும் ஆட்சி.
திமுக சந்தோஷமா இருப்போம்.
டிவிக்கே வேண்டாம், திமுக தான் வரணும்.
மாசம் பணம் அனுப்புறாரு, அது எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குது. நல்லா இருக்கிறோங்க. ஆனா இதே மாதிரி அவர் வரணுங்க. அவர் வந்தா போதுங்க, சந்தோஷங்க, நல்லா இருக்கும். குழந்தைங்க
சார் நீங்க தான் வரணும் சார். மக்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறீங்க, சத்துணவு சாப்பாடு போடுறீங்க, மக்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறீங்க, நல்ல நல்ல திட்டங்கள் கொடுக்குறீங்க. ஆனா மோடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்னா ஊருக்கு. ஆனா நல்லா தெரிஞ்சவங்க ஓட்டு போட மாட்டாங்க, உங்களுக்கு தான் சார் போடுவாங்க. என்னங்க மோடி வந்து எங்களுக்கு ஓட்டு வேறே இல்லைன்ட்டாங்க சார். நாங்க 3 மாசமா வீட்டுல இருக்கோம். வருஷம் ஆக போது 20 நாள் தாங்க நாங்க வேலை செஞ்சிருக்கிறோம். சம்பளம் சம்பளமும் வரல எங்களுக்கு. வந்து 100 நாள் வேலையும் இல்லைங்க. இந்த வருஷத்திலே 20 நாள் தான் சார் வேலை செஞ்சிருக்கிறோம். எப்படிங்க சார் நாங்க நீங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் நாங்க ரேஷன் அரிசி வாங்கி நாங்க சோறு திங்கிறோம், கூலிக்கு வேலைங்கிறோம். 150 ரூபாய் பொய்யுங்க. நீங்க வந்து ஆட்சிக்கு வந்த மக்களுக்கு நல்லா தான் செய்கிறீங்க. மகளிருக்கு நல்ல பஸ்ஸுக்கு நிம்மதியா நாங்க போறோம் சார். இப்ப திருச்செங்கோட்டுல இருந்து உங்களை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம். போல கூட்டத்திலேயும் மக்கள் ஆர்வமா தான் நாங்க வந்து.